அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையை கொண்டு நாம் பதிமூன்றாவது தராவிஹை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் நம்முடைய இறைஞ்சுதல்களையும் நம்முடைய எல்லா விதமான அனைத்துகளையும் நிறைவேற்றி அல்லாஹ் ஏற்று கபூல் செய்வானாக. குர்ஆனில இன்று ஓதப்பட்ட சூறாக்கள் சூரத்துல் கஹ்ஃப், சூரா மரியம், தாஹா இப்படி ஓதப்பட்டது. சூரத்துல் கஹ்ஃபில இந்த சூறாவினுடைய இறுதியில அல்லாஹ் தஆலா துல்கர்னைன் மன்னருடைய செய்திகளை குறித்து சொல்லுகின்றான். அவருடைய இயற்பெயர், அவருடைய முழு பெயர் என்ன? இஸ்கந்தர் துல்கர்னைன். அவர் மிகப்பெரிய ஆட்சி செய்தார் அப்படின்னு சொன்னோம். துல்கர்னைன், கர்னைன் அப்படின்னு சொன்னா ரெண்டு கொம்புன்னு அர்த்தம். ஆண் துல்கர்னைன் ரெண்டு கொம்பு உடையவர். ரெண்டு கொம்பு உடையவர் அவர் கொம்பு இருக்காது. அதாவது அவருடைய அணிந்திருந்த அந்த தலை கவசத்துல ரெண்டு கொம்பு இருந்திருக்கலாம். அல்லது துல்கர்னைன் அந்த ரெண்டு கொம்புன்னு எதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அவர் ரோம பாரசீகம் என்று இரண்டு பெரிய ஆட்சிகளை எல்லாம் செய்தவர் என்பதன் காரணத்தினால அந்த பெயர் வந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆக மொத்தத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியை செய்தவர். அந்த ஆட்சி நல்லாட்சியாகவும் நியாயம், தர்மம், நேர்மை கொண்ட ஒரு நல்ல ஆட்சியாக இருந்தது. அவருடைய ஆட்சியிலே அல்லாஹுவை வணங்கும்படியும் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கும்படியான ஒரு ஆட்சி செய்தார். நியாய தர்மத்தோடு ஒரு ஆட்சி செய்தார். தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடியவராகவும் அநியாயம் அதர்மம் செய்பவர்களை தண்டிக்கக்கூடியவர்களாகவும் நல்ல காரியங்களை ஊக்குவிக்கக்கூடியவர்களாகவும் அவர் வாழ்ந்திருக்கிறார். ஒரு தடவை ஒரு அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு ஊர்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊருக்கு பக்கத்துல உள்ள மலையடி வாரத்துல ஒரு கூட்டம் வாழ்கிறது. அந்த கூட்டத்தினுடைய பெயர் யஃஜூஜ் மஃஜூஜ். கேள்விப்பட்டிருப்பீங்க, யஃஜூஜ் மஃஜூஜ் என்று சொல்லக்கூடிய கூட்டம். இந்த மக்களை அந்த கூட்டத்துல உள்ளவங்க என்ன செய்வாங்க, இடையில வந்து வந்து தொல்லை பண்றதும் இந்த மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்களை அழிப்பதும் வழிப்பறி பண்ணுவதும் அல்லது இவர்களை அழிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இப்ப அந்த ஆட்சி செய்யக்கூடிய துல்கர்னைன் மன்னர்கிட்ட போய் இந்த மக்கள் எல்லாம் போய் முறையிடுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு கூட்டம் மலையடிவாரத்திலிருந்து திடீர்னு வர்றாங்க, வந்து என்னமோ எங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு போயிடுறாங்க, இதனால ரொம்ப நாங்க தொந்தரவுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்க எங்க இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து தர்றோம், நிறைய காசு பணம் வேணா கொண்டு வந்து தர்றோம், எங்களுக்கு ஏதாவது எங்களை காப்பாத்துங்க, அந்த கூட்டத்திலிருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி முறையிடுகிறார்கள். துல்கர்னைன் சொல்றாரு, அல்லாஹ் எங்க எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறான், நான் மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர், ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு பொருளாதாரம் அள்ளி கொடுத்திருக்கிறான், அதனால உங்ககிட்ட இருந்து காசு பணம் எல்லாம் ஒண்ணும் வேணாம், உங்களுடைய குறை என்ன, அந்த கூட்டத்திலிருந்து உங்களை காப்பாத்தணும், அப்படித்தானே? சரி, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு உங்களுடைய உழைப்பை நீங்க என்கிட்ட கொடுங்க, நீங்க காசு பணம் ஒண்ணும் தர வேணாம், உங்களுடைய உழைப்பை கொடுங்க. போய் அந்த இரும்பு பாலங்கள், பெரிய பெரிய பாலங்கள் எல்லாத்தையும் பேத்து எடுத்து கொண்டு வாங்க, இரும்புகளை எல்லாம் சேகரிச்சு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த மக்கள் எல்லாம் வேகமா என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, போய் அவ்வளவு இரும்பு இருக்கக்கூடிய அந்த இரும்பு பாலங்கள் அது இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நேர கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப துல்கர்னைன் என்ன பண்றாரு, அந்த யஃஜூஜ் மாஜூஜ் அந்த ஊர்ல இருந்து இவங்களுக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மலை எப்படிக்குள்ள அந்த மலையை இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் வரைக்கும் அந்த பாலத்தை கொண்டு அடுக்கி வைக்க சொல்றாரு. அந்த பாலத்தை கொண்டு அந்த இரும்புகளை கொண்டு அப்படியே அடுக்கி வைங்கன்னு சொல்றாரு. இவங்க அவ்வளத்தையும் கொண்டு வந்து அந்த மலை ரெண்டு மலைக்கும் இடையில் வந்து அடுக்கி வச்சிடறாங்க. அடுக்கி வச்சதற்கு பிறகு நெருப்பு மூட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. நெருப்பு மூட்டுறாங்க, பெரிய நெருப்பு மூட்டுறாங்க அந்த இரும்புல. அந்த இரும்பு அப்படியே உருகி கொண்டிருக்கிறது. அதுல செம்பை கலந்து ஊற்றுங்க அப்படிங்கிறாங்க. அதையும் சேர்த்து ஊற்றுகிறார்கள். ஊற்றி ஒரு ஒரு வகையாக அது எரிந்து கொண்டு ஒரு சுவராக அது மாறுகிறது. அந்த அவர் அந்த மக்களுக்கும் இந்த மக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த மலையை வளைத்து மிகப்பெரிய ஒரு சுவரை கட்டிவிடுகின்றார். மிகப்பெரிய ஒரு சுவர் என்றால் அந்த சுவரை தாண்டி அந்த மக்களால், அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தால இங்க வர முடியாது, துளையும் இட முடியாது, உள்ள வர முடியாத அளவிற்கு பெருசா செஞ்சிடறாரு. வந்து பெரிய அணை கட்டி விடுகின்றார். நல்லா கவனிக்கணும், மக்களுடைய குறைகளை தீர்ப்பதுதான் ஒரு ஆட்சியாளனுடைய பிரதானமான நோக்காக இருக்க வேண்டும். மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும். மக்களிடத்திலிருந்து வரி பணத்தையும் அதை இதையும் காசு பணத்தையும் வாங்கிக்கிட்டு கொள்ள அடிச்சுட்டு ஏப்ப விட்டுட்டு போறானுங்கல்ல ஆட்சியாளர்கள், இப்ப உள்ள அரசியல்வாதிகள்.
அந்த மாதிரி அரசியல்வாதியாக அவர் இருக்கல. அவர் நேர்மை நியாயத்தோடு ஆட்சி செய்தவரா இருந்தாரு. அவர் என்ன செஞ்சாரு? மக்களிடத்திலிருந்து எந்த ஒண்ணும் வாங்கல, நான் செஞ்சு கொடுக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய உழைப்பையை வைத்து இவ்வளவு மிகப்பெரிய ஒரு அணையை கட்டி விட்டார். அணையை கட்டி அவங்கள உள்ள வராத மாதிரி செஞ்சு செஞ்சுட்டார். அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். அவங்களால உள்ள ஒரு துளையிடவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது அந்த அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தால. இதையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு ஒரு நல்ல ஆட்சியாளன், இறை நம்பிக்கை கொண்டவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளத்தை பாருங்கள். அதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, என்ன சொல்றாரு? இதை செஞ்சது நான் ஒண்ணும் பெரிய ஒண்ணும் செய்யலப்பா, நான் ஒண்ணும் பெருசா ஒண்ணும் செஞ்சிடல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு செஞ்சேன். ரஹ்மத்தும் மிர் ரப்பி ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா. இவ்வளவு பெரிய அணையை கட்டிட்டேன், இதை தாண்டி அவங்களால வர முடியாது. எதுவரைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கும் வரை. அல்லாஹ் ஒரு நாள் நாடி இருப்பான், அந்த ஒரு நாள் வரையிலும் அவங்களால உள்ள வர முடியாது. அவன் நாடிய அந்த நாள், அவன் வாக்களித்த அந்த ஒரு நாள் வந்து விட்டது என்று சொன்னால் இந்த மலைகளை எல்லாம் எரிந்து விட்டு அங்கிருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்றதே சொல்றார். இதையெல்லாம் செஞ்சு முடிச்சு நாம சும்மா ஒரு வீட்டை கட்டிட்டு, நம்ம ஒரு பெருசா ஒரு வீட்டை கட்டிட்டு இதை நான் தான் கட்டின வீடு, என் வீடு நான் தான் கட்டினேன் அப்படிங்கிறோம். பெரிய ஒரு மக்களுக்கு பாதுகாப்பான அணையை கட்டிட்டு இது என்னுடைய அல்லாஹ்வுடைய ரஹமத்தான கட்டது அப்படிங்கிறார். அதே மாதிரிதான் சுலைமான் நபியை நீங்க பாத்தீங்கன்னா, சுலைமான் நபியுடைய ஆட்சி அதிகாரத்துல சுலைமான் நபி என்ன சொல்ற, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இந்த அல்லாஹ் கொடுத்த இந்த ஆட்சி அதிகாரம் எல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஃபழ்ல், அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த அருட்கொடை. இன்னைக்கு நம்ம வீடுகள்ல எல்லாம் நிறைய பேர் எழுதுவோம், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்று வீட்டுல எழுதி அழகா ஃப்ரேம் போட்டு வைப்போம். இது யார் சொன்னது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை நன்றியோடு உணர்ந்து நினைவு கூர்ந்து பணிவோடு அவன் கொடுத்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இது என்னிடத்திலிருந்து ஒன்றும் இல்லை, அல்லாஹ் கொடுத்த போட்ட பிச்சை என்று சொன்னார்கள். இத மாதிரிதான் நம்மளுடைய உள்ளமும் இருக்க வேண்டும். இப்ப அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் இருக்கு இல்லையா, ஒரு நாள் அல்லாஹ் நிர்ணயித்த அந்த நாள் ஆஹிரு ஜமான், அந்த ஜமான் வந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் அங்கிருந்து வெளியே சாறை சாறையாக வெளியே ஓடி வருவாங்க, பாய்ந்து கொண்டு வருவாங்க, எகிரி கொண்டு வருவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்டார்கள், ஈசா நபி இறங்கி வருவார்கள். ஈசா நபி வந்ததற்கு பிறகுதான் இந்த யஃஜூஜ் மாஜூஜுடைய கூட்டம் வெளிப்படுவார்கள். அல்லாஹ் தஆலா தஜ்ஜாலை படைத்து எப்படி மறைச்சு வச்சிருக்கிறானோ அது போன்று இந்த யஃஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தையும் அல்லாஹ் மனிதனுடைய கண்களுக்கு இருந்து மறைத்து வைத்து வைத்திருக்கிறான்.
அவன் நாடிய அந்த நாள் வந்த உடனே அந்த கூட்டம் வெளியே வருவார்கள். வந்தவங்க எப்படி வருவாங்கன்னு சொன்னா சாதாரணமா இல்ல, பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தோட வெளியே வருவாங்க. வெளியே வந்து அந்த நடந்து அல்லது அந்த அணி அணியாக செல்வார்கள். எண்ணில் அடங்காத மக்களாக இருப்பாங்க. நம்மளால கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டமா இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே ஒருவர், உங்களுடைய ஒருவருக்கு யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தில் இருப்பவர்கள் ஆயிரம் பேர் என்று சொன்னார்கள். நம்ம ஒரு ஆள் தான் அங்க ஆயிரம் பேர். ஒரு மனிதன் பிறந்தால் அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தில் பிறக்கக்கூடிய ஒருத்தன், அவன் ஒருத்தன் பிறந்தால் ஆயிரம் பேரையாவது குழந்தை பெற்றுட்டு தான் அவன் மரணிப்பான். அவனுடைய எண்ணிக்கை என்பது ரொம்ப அதிகமானதாக ஆகி கொண்டிருக்கும். அவங்க இன்னும் அந்த அல்லாஹ் அந்த அரணுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அல்லாஹ் நாடிய நாள் வந்தால் வெளியே வருவார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் ஸைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன், ஒரு நாள் திடீரென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியிடத்தில் வருகிறார்கள். ஒரு விதமான பதட்டத்தோடு வருகிறார்கள். முகம்லாம் அப்படி சிவந்து போய் ஒரு பதட்டமா வர்றாங்க ரசூலுல்லாஹ். யா ரசூலுல்லாஹ், என்ன என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அரபு மக்களுக்கு அநியாயம் வரப்போகிறது, இவங்களுக்கு இந்த உலக மக்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட இருக்கிறது. என்னன்னு சொன்னா, யஃஜூஜ் மஃஜூஜ் அவர்கள் அடைக்கப்பட்ட அந்த கோட்டை இருக்கு இல்லையா, அதிலே இவ்வளவு துளை வந்து விட்டது என்று சொன்னாங்க. கையை காட்டி துளை வந்து விட்டது, அவர்கள் பேத்துக் கொண்டு வெளியே வரக்கூடிய ஒரு நாள் வந்துவிடும் என்று கவலைப்பட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ மனைவி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்மிடத்துல நல்லவங்க எல்லாம் இருக்கும் பொழுதுமா அவங்க வந்து நம்மள நம்மளை வந்து அநியாயம் பண்ணுவாங்க, குழப்பம் பண்ணுவாங்க? ஆம், மக்களிலே நல்லவர்கள் இருந்தாலும் அவர்கள் வெளியே வந்து குழப்பம் செய்து அவர்களையும் என்ன செய்வாங்க, அநியாயம் பண்ணுவாங்க. இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் ஒரு பாதையில் செல்கிறார்கள் என்றால் இந்த அணி அணியாக கூட்டம் கூட்டமா செல்லுவாங்கல்ல. முதல்ல போகும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஆறு ஓடுவான். இந்த ஆறின் பக்கம் கடந்து செல்லும் பொழுது அந்த ஆறுடைய தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. அவங்க முகது ஒரு ஒரு குரூப் முன்னாடி போனதுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே வறண்டு போன ஆறு மாதிரி மாறிடும், வறண்டு போய் மாறிடும். அந்த கூட்டத்துல கடைசி அணியில வருவாங்கல்ல, அவங்க பேசிக்கிட்டு போவானுங்களா, ஏதோ முந்தைய காலத்துல ஏதோ ஒரு காலத்துல இங்க தண்ணி இருந்திருக்கும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு போவாங்க. அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான முறையில கண்ணுல கண்ணுல பார்த்ததெல்லாம் அடிச்சு கொன்னுகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தின்னுகிட்டு குடிச்சுக்கிட்டு போவாங்களாம்.
போய்கிட்டு இருக்கும்போது அப்படியே போய் அழிச்சாட்டியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆஹ் திடீர்னு என்ன செய்வாங்களா, அந்த இருக்கிற மக்களை எல்லாம் கொலை செய்துகிட்டு போயிட்டு பைத்துல் முகத்தஸ் பக்கத்துல ஒரு பெரிய மலை இருக்குமா, அந்த மலையில் ஏறி மேல ஏறி மலையில வானத்தை பார்த்துக்கிட்டு சொல்லுவாங்களாம், வாங்க பூமியில இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம கொன்னுட்டோம், வானத்துல இருக்கிற ஆட்களையும் கொன்னுவோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவானுங்களாம். அம்பை எடுத்து மேல அப்படி விடுவாங்களாம். விடும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த அம்புல சிகப்பு ரத்தத்தை தடவி கீழே அனுப்புவானா. உடனே நான் பத்தி நம்ம வானத்துல உள்ளவங்களையும் நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்சவங்களா இருப்பாங்க. இந்த அளவு அழிச்சாட்ட அழிச்சாட்டியத்தையும் குழப்பத்தையும் செய்பவர்களை ஒரு காலத்திற்கு பிறகு, ஒரு நேரத்திற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருக்கக்கூடியவர்களும் அல்லாஹ்விடத்துல துவா செய்வாங்க. யா அல்லாஹ், இந்த குழப்பம் அழிச்சாட்டியம் தாங்க முடியல, இந்த இந்த குழப்பவாதிகளை நீ அழித்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு இறைஞ்சி துவா கேட்பாங்களாம். அப்பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஒரு விதமான புழு இருக்குல்ல, புழு, அந்த புழுக்களை அந்த யஃஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய பிரடியிலும் ஒவ்வொரு புழு வச்சிருவான் ஆண்டவன். புழு உருவாகி விடுவான். புழு உருவாகி அவங்களை அரிச்சு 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 அப்படியே அவங்கள சாகடிச்சு ஒரு நேரத்தில் பூமி நிறைய யாஜூஜ் மாஜூஜினுடைய கூட்டத்தானுடைய சடலங்களால் பூமி நிரப்பமாகிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஆயிருவான். அப்படி ஆனதுக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய பறவையை அனுப்பி விடுவானா. துவா கேட்பாங்களா, யா அல்லாஹ் இந்த சடலங்கள் எல்லாம் இப்படி இருக்கு, நாரி துர்நாற்றங்கள், கொழுப்பு, சீல் வாடையா இருக்கு, இதெல்லாம் விட்டு அகற்றி சுத்தப்படுத்துன்னு ஈசா நபி துவா கேட்பாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தினுடைய கழுத்தை போன்று இருக்கக்கூடிய ஒரு பெரிய பறவை கூட்டத்தை அல்லாஹ் அனுப்பி அந்த பறவை கூட்டம் அப்படியே ஒவ்வொரு சடலத்தையா தூக்கிட்டு ஆளுக்கு ஒரு சடலமா தூக்கிட்டு போய் அல்லாஹ் நாடிய ஒரு இடத்துல தூக்கி வீசிடுவான். ஒரு இடத்துல வீசி எரிஞ்சிரும். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா மலையை இறக்குவான். மலையை இறக்கினால் அப்படி ஒரு மலை, அந்த மலையில் பூமி அப்படியே சுத்தமாகிவிடும். சுத்தமாகி கண்ணாடி போல சுத்தமாகிவிடும். இப்படி நடக்கும் ஆகிர் ஜமானில். இப்படிப்பட்ட இந்த யாஜூஜ் மாஜூஜை அடக்குவதற்காக ஒரு மிகப்பெரிய அரணை கட்டி துல்கர்னைன் நல்லது செய்தார்கள். இது எல்லா ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும், இறை நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், மக்கள் மீது அன்போடு பாசத்தோடு, மக்களுக்கு எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இது போன்ற சோதனைகளை எல்லாம் விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.
நேர்மையான முறையில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் வாழ வைப்பானாக. நேர்மையான துல்கர்னைன் போன்ற சுலைமான் நபி போன்ற நல்ல ஆட்சியாளர்களை நம் மீது சாட்டி நமக்கு நியாமத்தாக அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இங்கும் சரி எங்கும் சரி இந்தியாவிலும் சரி அல்லாஹ் நல்ல ஆட்சியாளர்களை தந்து நம்மை வாழ வைப்பானாக, முஸ்லிம்களை உயர்த்துவானாக, கண்ணியப்படுத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.